வணக்கம் நண்பர்களே, மதுரை மண்ணின் மைந்தன் உசிலை ஆகாஷ் உங்களிடமிருந்து. இன்றைய தலைப்பு, ஒருவரின் தோரணை அவரின் தோற்றத்தை விவரிக்காது, மாறாக ஒருவரின் தோற்றமே அவரின் தோரணையாக கருதப்படும். அதாவது இன்றைக்கு ஒரு சமூகம் ஒருவரின் தோரணையை பார்த்து அவரின் தோற்றம் இதுதான் என்று முடிவு செய்து விடுகிறது. பின்னாளில் உங்களின் தோற்றத்திற்கேற்ற தோரணை இல்லையெனில் இந்த உலகம், அதாவது சமூகம் உங்களின் மதிப்பையும் மதிக்கவும் மதிப்பிடவும் தயங்குகிறது. அதாவது நீங்கள் ஒரு நல்ல துறைக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சியும் பயிற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த துறைக்கான தகுதிகளை நீங்கள் முன்பிருந்தே வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த துறைக்கான நபராகவே நீங்கள் செல்லும் முன்பே மாறி அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதாவது அந்த துறைக்கு செல்லும் முன்பே நீங்க அந்த துறையில் இருக்கும் ஒரு நபராகவே நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணமாக நீங்கள் ஒரு காவல்துறையாகவோ அல்லது விமானத்துறையிலோ அல்லது இராணுவத்துறையிலோ பணிக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்துள்ளீர்கள் என்றால் முன்பே நீங்கள் அந்த துறையில் இருக்கும் ஒரு நபராகவும் அங்கு சென்ற பின் என்னென்ன தகுதியை உங்களிடம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த தகுதிகளை நீங்கள் முன்பாகவே அந்த இராணுவத்துறையில் இருப்பது போலவோ காவல்துறையில் இருப்பது போலவோ அல்லது விமானத்துறையில் இருப்பது போலவோ உங்களை தயார்படுத்திக் கொண்டால் அந்த தோற்றத்திற்கேற்ற தோரணை முன்பிருந்தே உங்களிடம் வளரும். பின்பு அந்த துறைக்கு நீங்கள் செல்லும் பொழுது நிச்சயமாக அந்த தோரணை உங்களிடம் இருக்கும். அப்பொழுது இந்த சமூகம் உங்களை பார்த்து இந்த தோற்றத்திற்கேற்ற தோரணை உங்களிடம் இருக்கும் பொழுது இந்த சமூகமும் இந்த உலகமும் உங்களை மதிப்பிடவும் மதிக்கவும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும். நன்றி.